ஹாய், இன்றைக்கி நம்ம ஒரு புது விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த புது விஷயம் என்னென்னா நம்ம லைஃப் தான். நம்ம லைஃப்பில் எப்படி போயிட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து ஒரு ட்ரெயின் மாதிரி போயிட்டிருக்கு. நான் ஏன் லைஃப்பை ட்ரெயினோடு கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, ட்ரெயின் மாதிரி தான் நம்மளும் ஓடிகிட்டே இருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷன் வந்தோடனே இறங்கிடுறோம். அதே மாதிரி தான் நம்ம தினமும் ரொட்டீனாக வேலைக்கு போயிட்டிருக்கோம். அதனால தான் நான் ட்ரெயினோடு கம்பேர் பண்ணுறேன். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காலையில் தூங்கி எழுறோம், இருக்கிற வேலையெல்லாம் செய்கிறோம், செஞ்சுட்டு சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போகிறோம், ஸ்கூல் போகிறோம், வீட்டில் இருக்கிற வேலையை செய்கிறோம். மறுபடியும் ஆஃபீஸில் போய்ட்டு ஆஃபீஸில் இருக்கிற ஒர்க் பண்ணுறோம், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற ஒர்க் பண்ணுறோம். அப்படியே டே வந்து கம்ப்ளீட் ஆகிடுது. மறுபடியும் வீட்டுக்கு வரோம், வீட்டுக்கு வந்து திருப்பியும் சாப்பிட்றோம், தூங்குகிறோம், திருப்பியும் தூங்கிறோம். இதே தான் வந்து டே வந்து போயிட்டு இருக்குது நம்மளுக்கு. இது தவிர வேறு எதுவுமே நம்ம லைஃப்பில் நம்ம நம்ம என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, டைம் வந்து கொடுக்கறது இல்லை. நம்மளுக்கு இன்னொரு லைஃப்பும் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஒவ்வொரு சைட்லேயும் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் ப்ரொடக்ட் நம்மளை நம்மளை பார்த்துக்கிறதுக்காகவும் அந்த மாதிரியும் பண்ணுறோம். பசங்களை படிக்க வைக்கிறதுக்காகவும் இல்லை எதனா ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, லைஃப்பில் பணத்துக்காக மட்டுமே ஓடிகிட்டே இருக்கோம். லைஃப் வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்தில் திரும்பி பார்க்கும்போது என்னடா நம்ம லைஃப்பில் என்ஜாய் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நமக்கு வருது. இது ஒரு சைடு. இப்போ வந்து நம்மளுக்கு ரெண்டு சைடு, ரெண்டு ரெண்டு வழிகள் இருக்குது லைஃப்பில். ஒன்று இந்த மாதிரியான வழி, இன்னொரு இன்னொன்று எந்த மாதிரியான வழின்னு பார்த்தோம்னா, அது என்ன பண்ணலான்னா, நம்ம என்ன புதுசாக ப்ளான் பண்ணலாம் அப்படின்னா, அதே இருபத்தி நாலு மணி நேரம், அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் காலையில் சீக்கிரமாக எழுந்துப்போம். ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா டூ ஹவர் காலையில் எழுந்தோடனே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு பிடிச்ச விஷயங்கள நம்ம செய்வோம். ஓகேவா? அந்த பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, ஒருத்தருக்கு நடக்கிறது பிடிக்கும், ஒருத்தருக்கு ரன்னிங் போகிறது பிடிக்கும், ஒருத்தருக்கு ஜாக் ஜாக்கிங் அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒவ்வொரு விஷயம் பிடிக்கும். ஒருத்தருக்கு எக்ஸசைஸ் பிடிக்கும், செய்கிறது பிடிக்கும், ஒருத்தருக்கு காஃபி குடிக்கிறது பிடிக்கும், ஒருத்தருக்கு இயற்கையை ரசிக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு புக் படிக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு ஃப்ரெண்ட்ஸோடு விளையாடுறது பிடிக்கும், சில பேருக்கு பாட்டு பாடுறது பிடிக்கும்.
சில பேருக்கு டான்ஸ் பண்ணுறது பிடிக்கும். சில பேருக்கு கோவிலுக்கு போகிறது பிடிக்கும். சில பேருக்கு நம்ம நம்மளே பார்த்துக்கிறது பிடிக்கும். சில பேருக்கு ஃபேமிலியோடு டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறது பிடிக்கும். சில பேர் அவங்களோட கரியருக்காக கரியருக்காக லேர்ன் பண்ணுறது பிடிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்யணும். அந்த மாதிரி நம்ம டே பை டே இதை நம்ம தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா ஒரு கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோம்னா ந நம்ம லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அந்த சேஞ்சஸ் எப்படி இருக்கும்னா, ஓ நம்ம எதுவோ ஒன்று சாதிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வரும். அது இல்லாமல் இப்போல்லாம் நம்ம எப்படி சந்தோஷம் படுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எதனா ஒரு ஃபெஸ்டிவல் வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த செலிப்ரேஷனை கிராண்டாக கொண்டாடுறோம். இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் அந்த ஃபங்க்ஷனுக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணி ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், நல்லா சாப்பிட்றோம், புது புது விஷயமா அன்றைக்கி நிறைய விஷயங்கள பண்ணுறோம். அந்த டே ஃபுல்லாகவும் நம்ம எப்படி இருக்கோம்னா ஹாப்பியாக இருக்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறோம். இந்த அந்த குறிப்பிட்ட டேஸ் வரும்போது மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுறோம். அதையே மற்ற நாளில் நம்ம பண்ணுறதில்ல. அதே நாளில் அந்த டே ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கும்போது நம்ம கவலையை பற்றி நினைக்கிறதில்ல.